நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படி அவருடைய வழிகளில் நம்மை வழிநடத்துவாராக. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் நெகேமியா 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி. Nehemiah chapter 4, the latter part of verse 14. அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், நீங்கள் மகத்துவமும் பயங்கரமான ஆண்டவரை நினைத்து உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்றேன். நெகேமியா அன்று அவரோடு திரும்பி வந்த ஜனங்கள், தேவனுடைய வேலையிலே ஈடுபடுகிற ஜனங்கள், தேவனுடைய ராஜ்யத்தை அன்ற நாள் அவர்கள் ஆலயத்தை கட்டினார்கள். இன்றைய நாளில் ராஜ்யத்தை கட்டுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற காரியம், ஆவியானவர் சொல்கிற காரியம், வேத வாக்கியங்கள் எல்லாம் ஆவியானவரால் அருளப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் அவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பயப்படாதிருங்கள், அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். ஆங்கிலத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. NLT இப்படியாக சொல்கிறது, do not afraid of the enemy. உங்கள் எதிரிக்கு பயப்படாதிருங்கள். Do not afraid of the enemy. Remember the Lord who is great and glorious. Fight for your brothers, your sons, your daughters, your wives and your homes. Do not be afraid of your enemies. உங்களுடைய எதிரிகளுக்கு பயப்படாதிருங்கள். இன்றைய நாளிலே தேவனுக்காக ஊழியம் செய்கிறவர்கள், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்கள், உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற காரியம், உங்களுடைய எதிரியை பார்த்து பயப்படாதீர்கள். உங்களுடைய ஆண்டவரை நினைத்துக் கொள்ளுங்கள். மகத்துவமும் பயங்கரமான உங்கள் ஆண்டவரை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அவரோடு ஒப்பிட்டு உங்களுடைய எதிரியை பாருங்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர். நம்முடைய எதிரி ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட ஒரு கிரீச்சர். இதை நீங்கள் எப்போதும் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய எதிரிக்கு, உங்களுடைய எனிமிக்கு, நம்முடைய எதிரியான பிசாசுக்கு நீங்கள் பயப்படாதிருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த காரியத்தை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். பிசாசு இருப்பது உண்மை, அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த வல்லமை இருப்பது உண்மை. ஆனால் இந்த காரியத்தை நீங்கள் நினைவு வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால், நம்முடைய ஆண்டவர் அவர் சர்வ வல்லவர். பிசாசு அவரால் உருவாக்கப்பட்ட, அவர் God is a creator, the Satan is a creature. ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட ஒரு கிரியேச்சர். நம்முடைய ஆண்டவர் கிரியேட்டர். அவர்தான் பிசாசை உருவாக்கினார். இங்கே இவர் என்ன சொல்றார்? நெகேமியா அந்த ஆண்டு தேவனுடைய வேலையில ஈடுபட்டிருக்கிற ஜனங்களை பார்த்து, உங்களுடைய எதிரிகளுக்கு பயப்படாதிருங்கள், உங்களுடைய எதிரிக்கு பயப்படாதிருங்கள். இன்றைய நாள் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், உங்களுடைய எதிரியை ஆகிய பிசாசு அவன் யாரை விழுங்கலாம் என்று கர்ச்சித்து வகை தேடி திரிகிறான், கர்ச்சிக்கிற சிங்கம் போல. அவனுக்கு நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்கள் ஆண்டவரை மகத்துவமும், தமிழில் சொல்லப்பட்டிருக்கிறது, மகத்துவமும் பயங்கரமான ஆண்டவரை நினையுங்கள். அவருடைய காரியங்களை நினைத்து பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நினைத்து பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் ஒரு கிரியேட்டர் என்று நினைத்து பாருங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் அவர் முந்தைய நாட்களில் செய்த காரியங்களை நினைத்து பாருங்கள்.
அந்த ஆண்டு அவர்களுக்கு சொல்லும் போது அவர்கள் நினைத்து பார்த்திருப்பார்கள், எப்படியாக எங்களுடைய முன்னோர்களை, எங்களுடைய முற்பிதாக்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்தார், எப்படியான அதிசயங்களை அவர்களுக்கு செய்தார், எப்படியாக எகிப்திலே மக்களுக்கு பார்வோனை தண்டித்தார், எப்படி ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் எப்படியாக அவர்களை 40 வருஷம் வனாந்திரத்திலே வழி நடத்தினார். இந்த காரியங்களை நினைத்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை ஆண்டவர் உங்களுக்காக செய்த அற்புதங்களை நினைத்து பாருங்கள். எப்படி இது ஆகும் என்று நினைத்த வேளையிலே ஆண்டவர் செய்த அற்புதங்களை நினைத்து பாருங்கள். உங்களை நடத்தி கொண்டு வந்த விதத்தை நினைத்து பாருங்கள். இப்பொழுது நடக்கிற காரியத்துக்கு பிசாசுக்கு நீங்கள் பயப்படாதிருங்கள். Do not be afraid of your enemy. அதற்கு பதிலாக உங்களுடைய ஆண்டவரை நினைத்து பாருங்கள். நினைத்து அதுக்கு பிறகு சொல்லுகிறார், உங்கள் சகோதரருக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்கள் மனைவியோ கணவனுக்காகவும் உங்களுடைய உடைமைகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள். இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், யுத்தம் பண்ணுங்கள். எனக்கு பிரியமானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கை நாங்கள் இந்த காரியத்தை எடுத்து பார்க்கலாம். நாங்கள் யுத்தம் செய்து ஜெயிக்காவிட்டால் அந்த யுத்தங்களை நம்முடைய பிள்ளைகள் செய்ய வேண்டி வரும். நாங்கள் இந்த பிசாசுகளை எங்களுடைய வாழ்க்கையிலே அதை முறியடிக்காவிட்டால் அதே யுத்தத்தை நம்முடைய பிள்ளைகள் செய்யும்படி நாங்கள் விட்டு விட்டு போக வேண்டி வரும். நான் என்ன சொல்வதெல்லாம், என்னுடைய இந்த யுத்தம் என்னோடு முடிய வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் இந்த யுத்தத்தை செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். இதே காரியத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். எல்லா யுத்தங்களையும் நாங்கள் யுத்தம் பண்ணி வெல்ல வேண்டும். நாங்கள் வெற்றிக்குள்ளாகத்தான் யுத்தம் பண்ணுகிறோம். ஏற்கனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அதற்குள்ளாகத்தான் நாங்கள் யுத்தம் பண்ணுகிறோம். வெற்றி நம்முடையதுதான். அப்படியாக நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார். சாலமோனுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 24, 25 வசனம் நான் சுருக்கமாக சொல்கிறேன். 24ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி சொல்கிறது, அவனை சுற்றி எங்கும் சமாதானமாய் இருந்தது. சாலமோனுடைய 25ஆம் வசனம், சாலமோனுடைய நாளெல்லாம் தான் துவங்கி பெயெர்செபா மட்டும் யூதாவும் இஸ்ரவேலும் அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் தங்கள் அத்தி மரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்கள், சமாதானத்தோடு இருந்தார்கள். அவனுடைய நாட்களில் அவனை சுற்றி எங்கும் சமாதானமாய் இருந்தது. எப்படி சமாதானமாய் இருந்தது என்றால், அவனுடைய தகப்பன் அவன் எல்லா யுத்தங்களையும் செய்து வெற்றி சிறந்தவனாயிருந்தான். தாவீது எல்லா யுத்தங்களையும் செய்தார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் கடைசி 8ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி, எனக்கு முன்பான மிகுதியான இரத்தத்தை தரையிலே சிந்த பண்ணினான். ஆண்டவர் அவன் ஆண்டவருக்கு ஆலயத்தை கட்ட போகும்போது ஆண்டவர் சொன்ன காரியம், உன்னால் கட்ட முடியாது, நீ அநேக யுத்தங்களை, திரளான யுத்தங்களை செய்த, மிகுதியான யுத்தங்களை செய்து ரத்தத்தை தரையிலே சிந்த பண்ணினான். எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் இந்த யுத்தத்தை செய்து ஜெயிக்காவிட்டால் நம்முடைய பிள்ளைகள் சமாதானமா இருக்க முடியாது. பிசாசு எப்பொழுதும் அவன் வருகிறான். வேதம் சொல்லுகிற திருடன் அவன் வருகிறான்.
Thief comes. அவன் எப்போதும் வருகிறான், திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நாங்கள் யுத்தம் செய்து அவனை ஜெயிக்காவிட்டால், நம்மோடு போராடுகிற அந்த ஆவிகளை ஜெயிக்காவிட்டால், உங்கள் பிரியமானவர்களை, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், சில காரியங்கள் திரும்ப திரும்ப உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்று சொன்னால், அல்லது உங்களுடைய பெற்றோருடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் அதே காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்று சொன்னால், அல்லது உங்களுடைய தாத்தாவுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அப்பாவுடைய வாழ்க்கையிலே நடந்த காரியங்கள் இப்பொழுது நீங்கள் அதே பிரச்சனை எதிர்நோக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் யுத்தம் பண்ணி ஜெயிக்க வேண்டிய ஆவிகள் இருக்கிறது. இந்த ஆவிகளை நீங்கள் ஜெயிக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது, அவர்கள் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இந்த யுத்தங்களை ஜெயிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், யுத்தம் பண்ணுங்கள். அவர்களுக்கு உங்களுடைய எதிரிக்கு பயப்படாதிருங்கள். ஆண்டவரை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவும் உங்கள் சகோதரருக்காகவும் உங்களுடைய சபையில் இருக்கிறவர்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய கணவனோ மனைவிக்காகவும் உங்களுடைய உடைமைகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்று இந்த நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எப்படி யுத்தம் பண்ண முடியும்? எங்களுடைய ஜெபத்தினால் அவனை மேற்கொள்ள வேண்டும், எங்களுடைய வார்த்தையினால் அவனை மேற்கொள்ள வேண்டும், எங்களுடைய உபவாசத்தோடு கூடிய ஜெபத்தினால் அவனை மேற்கொள்ள வேண்டும். இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி வேறு எந்த விதத்திலும் போகாது. நீங்கள் அந்நிய பாஷை பேசும்போது ஆவியானவர் அந்த யுத்தத்திலே உங்களை, அந்த ஆவிக்குரிய யுத்தத்திலே உங்களை வழி நடத்துகிறார். இப்படியான காரியங்களை செய்து நீங்கள் இந்த பிசாசுகளை ஜெயிக்க வேண்டும். அவனுக்கு பயப்படாதிருங்கள். இந்த யுத்தத்தை நீங்கள் பண்ண வேண்டும். வெற்றி உங்களுக்கு என்ற நினைவோடு நீங்கள் செயற்படுங்கள், யுத்தம் பண்ணுங்கள். எப்படியாக தாவீது யுத்தம் பண்ணபடினால் அவருடைய மகனிடம் எங்கும் அவனுக்கு சமாதானம் இருந்தது. எங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் எங்களுடைய குடும்பத்துக்காகவும் எங்களுடைய உடைமைகளுக்காகவும் யுத்தம் பண்ணவுங்கள் என்று ஆண்டவர் நாள் உங்களை பார்த்து பேசுகிறார். ஆகையால் யுத்தம் பண்ணுங்கள், சர்வாயுத வர்க்கத்தை போட்டுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நானும் பயங்கரமான பராக்கிரமசாலியாக உன்னோட கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய தூதர்கள் எப்போதும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிறவர்களாக, நாங்கள் செய்கிற யுத்தத்தில் எங்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால் யுத்தம் பண்ணுங்கள்.